கோவில் நிர்வாகத்தால் நடத்தப்பட்ட திருப்பாவை திருவெம்பாவை போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் முதலாவதாக டால்மியா மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் எஸ் நிவிஷா முதலாம் வகுப்பு ஃபர்ஸ்ட் முதலிடம். கே ஆர் விஜயாலயன் இரண்டாம் வகுப்பு முதலிடம்.
அருள் மேடம் சார் கொஞ்சம் வாங்க அப்படியே. Thank you.
நம்ம கிராண்ட் டாட்டர் வருது, நம்ம பேத்தி.
ஜி தன்வர்ஷினி
அப்படியா சார்?
அதில் விஎம்எஸ்ல விஎம்எஸ் எல்கேஜி.
முதலாம் வகுப்பு மூன்றாம் இடம்.
நான் சொல்கிறேன்,
ஆ சரிங்க. அ- அருள் சார்.
சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கேன்.
ஆ ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்து கொடுக்குறீங்களா? ஐடி பரிசு கொடுக்குறீங்களா? நான் வீடியோ ஒரு ஆ
எஸ் முத்துக்குமார் முத்து ராகேஷ் இரண்டாம் வகுப்பு முதலிடம்.
கிளாஸ் அப்படியா? கிளாஸ்
பி பார்த்திபன் இரண்டாம் வகுப்பு இரண்டாம் இடம். எஸ் யோகேஸ்வரி இரண்டாம் வகுப்பு மூன்றாம் இடம். எஸ் மோனிஷா மூன்றாம் வகுப்பு முதலிடம். We Sahityan மூன்றாம் வகுப்பு இரண்டாம் இடம்.
அடுத்ததாக மூன்று கல்வி நிறுவனங்களின் தாளாளர் அவர்களை பரிசு வழங்க அன்புடன் அழைக்கிறேன்.
எம் முகிலன் மூன்றாம் வகுப்பு மூன்றாம் இடம். எம் ஹரிஹரன் நான்காம் வகுப்பு முதலிடம். கே ஆர் நித்யஸ்ரீ நான்காம் வகுப்பு இரண்டாம் இடம். வி நிவேன்யாஸ்ரீ நான்காம் வகுப்பு மூன்றாம் இடம். ஒய் வித்யா ஐந்தாம் வகுப்பு முதலிடம். ஏ பெல்சியா கிளாடின் ஐந்தாம் வகுப்பு இரண்டாம் இடம். பி சிவரிஷ்கா ஐந்தாம் வகுப்பு மூன்றாம் இடம்.
என் தர்ஷினி ஆறாம் வகுப்பு முதலிடம். பி தன்யஸ்ரீ
மாணவர்களை ஊக்கப்படுத்த அனைவரும் கரகோஷம் எழுப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆறாம் வகுப்பு ஆறாம் வகுப்பு இரண்டாம் இடம். பி சிவரித்திகா ஆறாம் வகுப்பு மூன்றாம் இடம். ஐ சுஜயா ஏழாம் வகுப்பு முதலிடம். ஏ ஷிஃபானா ஏழாம் வகுப்பு முதலிடம். எம் வன்ஷிகா ஏழாம் வகுப்பு இரண்டாம் இடம். எஸ் யாதவி ஏழாம் வகுப்பு மூன்றாம் இடம்.